ஒரு ஞான சாதகன் ஞான பயிற்சிக்காக கடுமையான உக்கிரமான பயிற்சிகளை மேற்கொண்டால் அவன் ஞானத்தை அடைவது கடினம் என்று சொல்வது உண்மையா பொய்யா? அப்படி ஒரு கூற்று இருக்கா? அப்படி இருந்தா அது உண்மையா பொய்யா அப்படின்னு கேள்வி. சோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the people நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஒரு ரஜோ குணத்தில் இருக்கவன் தான் ஒரு ரொம்ப கடுமையாக உக்கிரமாக செய்வான். நம்ம ஃப்ரெண்ட்லி கேம் பெட் கேம்னு சொல்லும்போது இந்த பெட் கேம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆஹ் உதவி செய்யாது. நிதானமாக slow and steady wins the race அப்படின்னு தானே சொல்லியிருக்கு. நிதானமா இருந்தாதான் எந்த ஒரு இலக்கையும் ஈஸியா சாதிக்க முடியும் என்றுதானே சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த உக்கிரமான சில பயிற்சிகள் என்பது தடையாக இருக்க வழி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. ஆஹ் வேகம் விவேகம் அல்ல அப்படின்னு சில போர்ட்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ ரொம்ப வேகமா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது முட்டிக்க கூடாது இல்லையா? ஸோ அப்ப நிதானமாக இருந்தால்தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது. அது போக உத்தமாதிகாரினா பரவாயில்லப்பா, அதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி இருந்தா பரவாயில்ல. பட் எலிஜிபிலிட்டி இல்லாதவன் நேம்பாட்டுக்கு அந்த போய் இது அந்த பாத்தை செலக்ட் பண்ணினான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவன் வீண்பட்டு போக மாட்டானா என்ற பதில்களும் வந்திருந்தன. So therefore most of the people நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னா, நம்ம மெது மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம படியேறி போறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் என்பது எல்லோரும் சொன்ன ஒரு பதிலாக இருக்கின்றது. பட் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, உக்ரமான பயிற்சிகள், கடுமையான பயிற்சிகள் எதுக்காக? ஞான தெளிவோடும் ஞான புரிதலோடும் நாம அதை செய்ய போறோம். எதுவுமே இல்லாம மொட்டை கட்டையா செய்ய போறது இல்லை. கேள்வி நமக்கு இத்தனை வருஷமா ஞானம் இன்னதென்று புரிந்து கொண்டவர்களுக்கு, ஞானத்தில் மேல் தாகம் உள்ளவர்களுக்கு, அவங்களுக்கு என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் they have to completely devote their life for the spirituality. இப்பதான் பிகினிங்ல ஆன்மீகம்னா என்னன்னு தெரிய வர்றாங்க அப்படின்னு சொன்னா ஓகே, அவங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரஸ்டே வந்திருக்காது. ஞானம்ங்கிறது எவ்வளவு, ஞானம்ங்கிறது ஞானம்னா என்னன்னு தெரியாது. இப்ப ஞானம் இப்பதான் கத்துக்கிறாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய பேரானந்தத்தை கொடுக்குமா? அதுல ஒரு ட்ரஸ்ட் வரணும், குரு மேல ட்ரஸ்ட் வரணும், ஞானத்தின் மேல ட்ரஸ்ட் வரணும், கீதையின் மேல ட்ரஸ்ட் வரணும், கண்ணன் மேல ட்ரஸ்ட் வரணும். இந்த ட்ரஸ்ட் முழுசா வந்தாதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பயிற்சியை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால, ஸோ பிகினர்ஸ் அப்கோர்ஸ் கண்டிப்பா அவர்களால உக்ரமான பயிற்சி சொன்னாலும் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க, சரியா? பட் அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒத்துக்கிறேன். பட் ஒரு ஆன்மீகத்துல பத்து பன்னெண்டு ஆண்டுகளாக ஆன்மீகம் என்னதென்று முழுமையாக தெரிந்துவிட்ட பிறகு, அதனால் ஏற்படும் சுகம் என்ன என்று புரிந்துவிட்ட பிறகு, லௌகிகம் உலகமாக துக்கம், டேஞ்சர் ஆஃப் ஈகோ அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்த பிறகு, நாம் அந்த ஈகோவை உடைக்கும் முயற்சியிலே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்லோ ஸ்லோவா போகணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கான்னு எனக்கு தெரியல, சரியா? இப்போ இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் அச்சீவ் செய்யப்படுகிறது. அது எல்லாம் ஒரு கடுமையான முயற்சியினால் தான் அச்சீவ் செய்யப்படுகிறது. இப்ப நீங்க ஜிம்னாஸ்டிக்ஸ் எடுத்துக்கலாம், அல்லது உடம்பை ரப்பரா வளைக்கக்கூடிய பல சாகசங்கள் ஆகட்டும், இது எல்லாமே ஸ்லோ அண்ட் ஸ்லோவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்றாங்களா அல்லது உக்கிரமாக பண்றாங்களா, ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அப்கோர்ஸ் எடுத்த உடனே வந்து ஒரு விஷயத்தை நீங்க அச்சீவ் பண்ணிட முடியாது. உடம்ப ரப்பரா வளையன்னா ஒரே நாள் வளைச்சீங்கன்னா உடஞ்சிரும். ஆனா அதை வளைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு, ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறதுல ஒரு முறை இருக்கு இல்லப்பா. ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடம்ப வந்து ஒரு பச்சிமட்டாசனம் பண்றதுக்கு ஒருத்தன் வந்து ஒன் இயர் எடுத்துக்கலாம். ஆனா அதே ஸ்டெப் பை ஸ்டெப் பிராக்டிஸ்லயே ஒருத்தன் ஒரே மாசத்துலயும் முடிக்கலாம். இன்னும் அதே ஸ்டெப் பை ஸ்டெப் பிராக்டிஸ் அப்படிங்கிற பேர்லயே ஒருத்தன் ஒரே வாரத்திலையும் முடிக்கலாம். உண்மைதானே? The amount of practice you put forth அப்படிங்கிறது தான் இங்கே கடுமை அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுக்காக ப்ரொசீஜரை வயலேட் பண்ண சொல்லலை, முறையா தான் பண்ணணும், ப்ரொசீஜரா தான் பண்ணணும். ஆனா அதை என்ன ஒரு வேகத்தோடு நீங்க பண்றீங்க அப்படிங்கறத நீங்க உக்கிரம்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போ டைப்ரைட்டிங் பழகணும் அப்படின்னா நான் ஆறு மாசம் கத்துக்கிட்டேன், ஆனாலும் இன்னும் கத்துக்கல. ஆனா ஒருத்தன் வந்து பதினஞ்சே நாள்ல அழகா கத்துக்கிறான். சரியா? ஏன் ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் பிராக்டிஸ் பண்ணேன். அவன் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணான். ரெண்டாவது அத்தோட மறந்துட்டேன். அவன் அஞ்சு மணி நேரம் பிராக்டிஸ் பண்ணி மீதி இருக்கிற பதினஞ்சு மணி நேரம் மனசுல பிராக்டிஸ் பண்ணான். மனதளவுல அவன் டைப் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அவனுடைய ஃபோக்கஸ் அண்ட் இன்வால்வ்மெண்ட் கம்ப்ளீட்டா அதுலயே இருந்தது. ஸோ அந்த முறையான பயிற்சி அவனை விதின் டுவெல் டேஸ் அதை அச்சீவ் பண்ண வச்சது. இன்னைக்கு எத்தனையோ சாகசங்கள் வீரர்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவை எல்லாமே முறைதான், ஸ்டெப் பை ஸ்டெப் தான். ஆனால் மிகவும் தீவிரமாக பயிற்சி எடுத்துக்கொண்டுதான் சாதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு விஷயத்தை நீங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக ஒரே நாள்ல உடம்ப வளைச்சு உடம்ப உடைக்க உடைக்க சொல்லல, உடம்ப உடைக்கவும் மாட்டீங்க. ஆனா அவ்வளவு ரீதியாக செய்யும் சிம்மல்கள்லாம் நம்ம இல்லை. பட் நீங்க இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்தாலும் முறையாகத்தான் நீங்கள் செய்யும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்குள் நிகழும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் என்ன என்னுடைய ஆன்சரா நான் சொல்லுவேன். ஞானத்தின் மேல் உள்ள ட்ரஸ்ட் பிளஸ் இன்ட்ரெஸ்ட், இந்த ரெண்டு தான் இந்த கேள்விக்கு நான் ஆன்சர். ஸோ எவன் ஒருத்தனுக்கு கம்ப்ளீட் ட்ரஸ்ட்டும் வந்துருச்சு, அது மேல முழுமையான தாகமும் வந்துருச்சு. இந்த தாகமும் நம்பிக்கையும் இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து விட்டால் அவனுக்கு தடையே கிடையாது. அவனுடைய பயிற்சி உக்கிரமாகத்தான் இருக்கும், அது கடுமையாகத்தான் இருக்கும். ஆனால் அது அவர் தீபிகா சொன்ன மாதிரி கடுமையா அவன் ஃபீல் பண்ண மாட்டான்.
அப்போ உக்கிரமான சில தீவிரமான பயிற்சிகள் செய்கின்ற ஜிம்னாஸ்டிக் பிளேயர்ஸ், டான்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களை பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டமாவே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்டா இப்படி கஷ்டப்படுறேன்னு சுத்தி இருக்கிறவன் கேட்பான். ஏய் இது கஷ்டமா, எவ்வளவு சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் சொல்லுவான். ஏன்னா that is the power of interest. இன்ட்ரெஸ்டோட இன்வால்வ்மெண்டோட நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அது மேல ஒரு முழுமையான நம்பிக்கையோட பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப அது துன்பத்தை துன்பமாக உங்களுக்கு தெரியாது. குந்தி தேவி கேட்டா துன்பத்தை கொடுன்னா துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு இல்லைங்க, அவ்வளவு பெரிய துன்பத்தையும் இன்பமாக அனுபவிப்பதற்காகத்தானே கேட்டார். அப்போ இந்த டிஃபிகல்டிஸ் welcome பண்ண சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது மிக தீவிரமான பயிற்சி தானே. ஆனா நீங்க எல்லாம் இப்படி சொல்றீங்க, ஞானேஸ்வரியிலேயே என்ன போட்டிருக்கு, மிதமா தூங்கு, மிதமா உணவு சாப்பிடு அப்படின்னு தானே போட்டிருக்கு. சாப்பிடாமலே இருந்தாலும் தப்பு, ஓவரா சாப்பிட்டாலும் தப்பு அப்படித்தானே போட்டிருக்கு. மிதமா தானே இருக்கணும், நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு இருந்தா எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நம்ம welcome the difficulties பிரின்சிபிள்ல அப்படியே உல்டாவா சொல்லியிருக்கோம். நீ விஷயங்களையே சேவிக்காதேன்னு சொல்லலைங்க, நீ விஷயத்தை சேவிச்சுக்கோப்பா, ஆனா பிடிக்காத விஷயத்தை மட்டும் சேவிச்சுக்கோ, பிடிச்ச விஷயத்தை டோட்டலா விட்டுரு, சரியா? அப்போ நீ சாப்பிடாதேன்னு நான் சொல்லலைங்க, பிடிக்காததெல்லாம் சாப்பிடு, பிடிச்சதெல்லாம் விட்டுரு. இப்படி நாம ஒரு பிராக்டிஸ் பண்ணும்போது அவர் சொன்னதை வயலேட் பண்ண மாதிரி தெரியலையே, டோட்டலா அவாய்ட் பண்ணாதான்னு தானே சொன்னார் அவரு. பிடிக்காத விஷயத்தை சாப்பிட்டு பிடிச்ச விஷயத்தை அவாய்ட் பண்ணும்போது நான் மிதத்துக்கு வந்துடுறேன் இல்ல. அப்போ நான் என்ன செய்கின்றேன் என்றால், எனக்கு பிடித்தாதது பிடிச்சது அப்படிங்கிறத உல்டா பிராக்டிஸ் பண்ணும்போது இங்கே நான் சமநிலைக்குத்தான் வருகின்றேன், அங்கே எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நான் போகல. ஆனா அது உக்கிரமா தான் இருக்கும், அது தீவிரமா தான் இருக்கும். ஏன்னா தீவிரமாகவும் உக்கிரமாகவும் ஃபீல் பண்ணது இன்ட்ரெஸ்ட் அண்ட் நம்பிக்கை இருக்கிறவனால மட்டும்தான் இப்படி ஒரு உல்டா பிராக்டிஸ பண்ண முடியும். எனக்கு பிடிச்சதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல முடியும், பிடிக்காததை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அந்த விஷயங்களுக்குள் நீங்கள் சென்று வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஞான பயிற்சி என்பது தீவிரமானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தீவிரம்னு நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை நான் சொல்லாமலே நீங்க தீவிரமா தான் இருப்பீங்க, சரியா? மத்தபடி நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தான் மெது மெதுவா தான் வரணும், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போகட்டும், இப்ப என்ன அவசரம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அந்த அளவுக்கு தான் ஞானத்துல நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம், சரியா? சோ இந்த சத்சங்கத்தின் மூலியமா நான் சொல்ல வர்ற ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணுதானுங்க. உங்களுடைய இன்ட்ரெஸ்டும் நம்பிக்கையும் இந்த ஞானத்துல எவ்வளவு இருக்கு என்பது உங்கள் பயிற்சியை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல வரேன். சோ நீங்க எந்த அளவுக்கு பயிற்சி எடுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய அந்த நம்பிக்கையின் அளவு, அந்த இன்வால்வ்மெண்டின் அளவு, சரியா? அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு இந்த பயிற்சி அதிகரிக்கணுமா அப்படின்னா பயிற்சி அதிகரிக்க வேணாம், நீங்க அந்த நம்பிக்கையை இன்ட்ரெஸ்டையும் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க, பயிற்சி தானா அதிகரிக்கும்.
நீங்க பயிற்சியை டைரக்டா அதிகரிக்க முடியாது, அப்படி பண்ணவே முடியாதுன்றதுதான் நீங்க எல்லாரும் சொல்லிட்டீங்க. அது எப்படி முடியும் அப்படின்னு. அப்போ அந்த குவாலிஃபிகேஷன் உத்தமாதிகாரிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் அண்ட் நம்பிக்கை, ட்ரஸ்ட் ஆஃப் the ஞானா. இந்த ஞானத்தின் மீது நம்பிக்கையும் முழுமையான ஈடுபாடும் ஒருவனுக்கு வந்துவிட்டால் பயிற்சி தானாகவே தீவிரமாக அமைந்து விடுகிறது. ஆனால் அது அவனுக்கு தீவிரம் என்றே தெரியாது. ஸோ அல்டிமேட்லி ஞான பயிற்சி எப்படி செய்யப்பட வேண்டும் என்று என்னிடம் கேட்டீர்கள் என்றால், நீங்கள் பயிற்சியே செய்ய வேண்டாம். ஞானத்தின் மீது நம்பிக்கையும் ஞானத்தின் மீது இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்வால்வ்மெண்ட் ஈடுபாடையும் அதிகரித்துக் கொண்டே வந்தால் உங்களையும் அறியாமல் பயிற்சியை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீர்கள். அது தீவிரமாகவானதும் இருக்கும், உக்ரமாகவும் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கே தெரியாது. ஏனென்றால் கஷ்டமே இல்லாமல், எந்த விதமான ஒரு துன்பமே இல்லாமல் மிகப்பெரிய அளவுல உங்கள் பயிற்சி அங்கே ஆட்டோமேட்டிக்காக அமைந்திருக்கும் அதிசயத்தை காண முடியும். So therefore my answer is, பயிற்சி இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இது சரிட்டா தப்பா அப்படிங்கிற கேள்விக்கு நான் வரல. ஆனா நீங்கள் உண்மையில் ஆஹ் பயிற்சியை விட அதிகமான முக்கியத்துவம் ஞானத்தின் மேல் நீங்கள் கொள்ள வேண்டிய நம்பிக்கை பிளஸ் ஈடுபாடு, இவ்விரண்டும் உங்களுக்கு தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பயிற்சியும் அற்புதமானதாக அமைந்துவிடும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இங்க ஒரு சொர்க்கம் இருக்கு, இங்க நரகம் இருக்கு. இங்க சொர்க்கத்துக்கு வா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம், ஞானிகள் எல்லாம் கூப்பிடுறாங்க. அப்போ இந்த சொர்க்கத்துக்கு இங்க இது நரகம்னு அவனுக்கு புரியணும், இந்த சொர்க்கத்தினுடைய அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னு அவனுக்கு தெரியணும். இது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த லௌகீக பற்று குறைய குறைஞ்சிடும். இந்த சொர்க்கத்தின் மேல் உள்ள நம்பிக்கை, சொர்க்கம்ங்கிறது நான் ஆன்மீக பிரம்மானந்தத்தை சொல்லிட்டு இருக்கேன். சோ இந்த பிரம்மானந்தத்தின் மேல் உள்ள நம்பிக்கை பிளஸ் இன்ட்ரெஸ்ட் இதுல வந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நரகத்துக்கு பக்கம் இன்ட்ரெஸ்ட் போயிடும். சரியா? அப்போ யார்ட்ஸ்டிக் என்ன மாதிரி நான் பயிற்சி பண்ணணும் அப்படின்னா, நீ பயிற்சியை நீ இதை ஸ்வர்க்கம்னு புரிஞ்சுக்கிறதுலயும் இதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுலயும் நீ எந்த அளவுக்கு எடுத்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய பயிற்சி ஆட்டோமேட்டிக்காவே அமைந்து உனக்கு ஞானத்தை தேடித்தரும் என்று சொல்லி, நீங்கள் எப்படி பயிற்சி பண்ண வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்பதை நான் பதில்.